அவர்கள் இங்கே வந்து சிறப்பிக்க வந்திருக்கிறார்கள். கோயம்புத்தூர் அரசு கலைக்கல்லூரியினுடைய முதல்வர் டாக்டர் திருமதி உலகி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலையிலே நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தேர்தல் பணி தொடர்பாக ஒரு முக்கியமான கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டி இருக்கிற காரணத்தினாலே அவர்களுக்கு பதிலாக நான் வர முடியாத சூழல்ல எங்களுடைய மகளிர் திட்ட இணை இயக்குநர் திருமதி சந்திரா அவர்களை அனுப்பி வைக்கிறேன் என்று அவர்கள் நமக்கு ஒரு அறிவிப்பு செய்துவிட்டு நம்முடைய திருமதி சந்திரா அவர்கள் ஆட்சியருடைய சார்பில் இந்த நிகழ்வை தொடங்கி வைக்க இங்கே வந்திருக்கிறார்கள். இப்படி கலந்து கொள்ள வந்திருக்கிற அடிகள் பெருமானார் அவர்களையும் நம்முடைய மகளிர் திட்ட இணை இயக்குநர் திருமதி சந்திரா அவர்களையும் கோவை மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குநர் திருமதி கலைச்செல்வி அவர்களையும் அரசு கலைக்கல்லூரியினுடைய முதல்வரும் முன்னாள் கோவை மண்டல இணை இயக்குநருமாகிய திருமதி உலகி அவர்களையும் அதுபோல இங்கே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கிற பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த சக்தி நிறுவனங்களினுடைய துணைத் தலைவர் திரு துரைசாமி அண்ணா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். பல்வேறு தமிழ் அமைப்புகளிலிருந்து அகில இந்திய தமிழ்ச் சங்கங்களினுடைய கூட்டமைப்பிலே இருந்து கோவை மாவட்ட தமிழ் சங்கமத்திலே இருந்து இப்படி பல்வேறு நிகழ்வுகளிலிருந்து வந்திருக்கிறார்கள். இந்த இயக்கத்தோடு சேர்ந்து நம்முடைய பேரூர் அரசு நம்ம பேரூர் கலைக்கல்லூரியினுடைய சேர்ந்து உடனாக ஒன்றாக இணைந்து நம்முடைய நுகர்வோர் அமைப்பு அவர்களும் இன்றைக்கு இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை, விழிப்புணர்வு நிகழ்வை சிறப்பிக்க வந்திருக்கிறார்கள். இதுபோல பல்வேறு அமைப்புகளுக்கு நாங்கள் அறிவிப்பு கொடுத்திருந்தோம், அழைப்புதல் கொடுத்திருந்தோம். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற நம்முடைய பேரூர் ஆதீனம் அவர்கள் ஒரு சில சொற்களை சொல்ல, நம்முடைய இணை இயக்குநர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் சொல்ல, நம்முடைய மகளிர் திட்டத்தினுடைய இணை இயக்குநர் திருமதி சந்திரா அவர்கள் தொடங்கி வைப்பார்கள். கல்லூரி முதல்வர் அவர்களும் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள். கடைசியாக மேடம் அவர்கள் தொடங்கி வைப்பதற்கு முன்பாக தலைமை உரையாக நம்முடைய பேரூர் ஆதீனம் அவர்களை ஒரு சில சொற்கள் சொல்லுமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
உலகிலே மிகப்பெரிய மக்களாட்சி நாடாக திகழ்வது நம்முடைய இந்தியா.
140 கோடிக்கு மேலே மக்கள் தொகையை கொண்ட நம்முடைய இந்தியாவிலே இந்த ஆண்டு சுமார் 100 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களாக இருக்கக்கூடியது உலகத்திலேயே மிகப்பெரிய பெருமைக்குரியது. அத்தகைய பெருமைக்குரிய தேர்தல் நம்முடைய இந்திய நாட்டிலே பல்வேறு மாநிலங்களிலே பல்வேறு கட்டங்களிலே நடைபெறுகின்றது. தமிழக அளவிலே எல்லா இடங்களிலேயும் வரக்கூடிய 19ஆம் தேதி இன்று நடைபெறுகின்றது. அந்த 19ஆம் தேதி இன்று 100 விழுக்காடு வாக்களிப்பு என்கின்ற அடிப்படையை எதிர்கொண்டு நம்முடைய மாவட்ட நிர்வாகமும் தேர்தல் ஆணையமும் மற்றும் இருக்கக்கூடிய அமைப்புகள் அனைத்தும் முயற்சி மேற்கொண்டு வருகின்றன. அந்த வகையிலே நீண்ட நெடுங்காலமாக 71 ஆண்டுகளுக்கு மேலாக கல்விப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கும் நம்முடைய தமிழ் கல்லூரியின் சார்பாக இந்த ஆண்டு மாணவர்களெல்லாம் திரளாக இருந்து பதாகைகளையும் அங்கே இருக்கக்கூடிய அட்டைகளையும் ஏந்திய வண்ணம் அனைவரும் தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். அதன் மூலமாக இந்திய நாட்டினுடைய அந்த மக்களாட்சி முறை உலகெங்கும் சிறப்பான முறையிலே வெளிப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே இங்கே பெரும் திரளாக கல்லூரி மாணாக்கர்கள் எல்லாம் சிறந்து முறையிலே இங்கே இருக்கின்றார்கள். அத்தகைய நல்ல நிகழ்விலே நம்முடைய கல்லூரியுடைய மாண்புசார் செயலர் அவர்கள், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துணைவேந்தர் முனைவர் பி. சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் இங்கே நமக்கு முன்னிலை வகித்து அவர்கள் வரவேற்புரை நல்கியிருக்கின்றார்கள். அதே போல கல்லூரி கல்வித்துறையினுடைய இணை இயக்குநர் கலைச்செல்வி அம்மா அவர்களும், அதே போல மகளிர் திட்ட இயக்குநர் பாராட்டுதலுக்குரிய திருமதி சந்திரா அம்மையார் அவர்களும், அரசு கலைக்கல்லூரியுடைய முதல்வர் உலகியம்மையா அவர்களும், மற்றும் கோவை மாவட்ட நுகர்வோர் கவுன்சிலர் நம்முடைய ஐயாசாமி உள்ளிட்ட பெருமக்களும் மற்றும் பல்வேறு தமிழ் சங்கங்களைச் சேர்ந்த அன்பர் பெருமக்களும் இங்கே திரளாக இருக்கின்றார்கள். நம்முடைய இந்த விழிப்புணர்வு திரளினுடைய நோக்கம், இதை பார்க்கக்கூடியவர்கள், இங்கே இதன் வழியாக செல்லக்கூடியவர்கள் கட்டாயமாக நாம் ஓட்டளிக்க வேண்டும், வாக்களித்து நம்முடைய வாக்குரிமையை நிலைநாட்ட வேண்டும். நாம் கையிலே நம்முடைய ஒரு விரலிலே ஏற்படுத்தக்கூடியதா இருக்கக்கூடிய அந்த வை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இந்திய நாட்டினுடைய ஒற்றுமையை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். விரல் நுனியில் தேசத்தின் தீர்ப்பை எழுதுவோம் என்பது போன்றிருக்கக்கூடிய பல்வேறு வாசகங்களை எல்லாம் ஏந்திக் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய நாம் ஓட்டளிப்பதோடு நம்மை சார்ந்தவர்களை ஓட்டளிக்க செய்து 100 விழுக்காடு வாக்குப்பதிவினை நாம் லட்சியமாக கொண்டு செயல்படுவோம் என்று சொல்லி நிகழ்விலே கலந்து கொண்ட அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்ததாக அரசு கலைக்கல்லூரியினுடைய முதல்வர் முனைவர் உலகி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு 100% வாக்களிக்க வேண்டும் என்று நமது இந்திய தேர்தல் ஆணையம் எத்தனையோ முயற்சிகளை செய்து கொண்டுள்ளது. அதன் விளைவாக நமது ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள ஆட்சியர் அவர்கள் முன்னிலையில், அவர்களுடைய தலைமையில் அனைத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது. எனவே நாம் அனைவரும் உறுதியெடுப்போம், 100% வாக்களிப்போம் என.
கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் எங்களது மாலை வணக்கம். இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, 140 கோடி மக்களை கொண்டுள்ளது. தேர்தல் என்பது நமது கடமையாக எடுத்து தவறாமல் வாக்களித்து நம்மளுடைய கடமையை இந்த விழிப்புணர்வின் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கல்லூரியின் சார்பாகவும் மற்ற கன்சியூமர் கவுன்சில் எங்களின் சார்பாகவும் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதை ஒரு விழிப்புணர்வு எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்குமாறு வழிநடத்தும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நுகர்வோர் கோவை மாவட்ட நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய ஐயாசாமி அவர்கள் ஒரு சில வரிகள்.
பேரன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே மற்றும் பேரூர் தமிழ்கழகனுடைய உரிமையாளர் ஐயா சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பேரூர் தமிழ் கல்லூரி நிர்வாகத்தினர் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களது நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சில் என்பது 1987ஆம் ஆண்டு முதல் சிறப்பான முறையிலே பொதுமக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய கவுன்சிலுடைய தலைவராக ஐயா அவர்கள் தான் பொறுப்பேற்று வருகிறார்கள். அவர் தலைமையிலே நாங்கள் சிறப்பாக இந்த கோவை மண்டலத்திலே நுகர்வோருக்கு தேவையான அனைத்து சிறந்த அவர்களுடைய குறைகளையெல்லாம் தீர்க்கும் வண்ணமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்கக்கூடிய மீட்டிங் மற்றும் உள்ள அனைத்து பொதுமக்களுடைய குறைகளையும் நாங்கள் நிவர்த்தி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே வாக்காளர்கள் வாக்களிப்பது, அதுவும் 100% வாக்களிப்பது நம்முடைய கடமையாகும், நம்முடைய உரிமையாகும் என்பதை வலியுறுத்தும் விதமாக இன்று இங்கு பெரிய ஒரு அளவிலே வாக்காளர் விழிப்புணர்வு பேரணியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த வாக்காளர்களுக்கு ஏன் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும்? வாக்காளர்கள் நமக்கு என்ன, யாரோ வாக்கு போட்டு போடுகிறார்கள், யாரோ ஆட்சிக்கு வருகிறார்கள் என்று தங்களுடைய வாக்குகளை வீணாக்குகிறார்கள். பொதுவாகவே நம்மளுடைய இந்திய நாட்டிலே அந்தந்த கட்சி சார்ந்த வாக்காளர்கள் தனியாக இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கூட்டி பார்க்கும்போது ஒரு 50% அவங்க கட்சிக்கு தான் வாக்களிப்பாங்க. எந்த சூழ்நிலையும் அவங்க கட்சியில தவறு நடந்தாலும் நல்லது நடந்தாலும் அவங்க அவங்க கட்சிக்கு தான் வாக்களிப்பாங்க. ஆனா 60% 50% உள்ள பொதுமக்கள் தான் இது வந்து இந்த ஆட்சியை நல்ல ஆட்சியை அமைக்கிறதுக்கு பொதுமக்களுடைய வாக்கு தான் முக்கியங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம வந்து அவங்க 50% இருந்தாலும் 100% நம்ம வந்து வாக்களித்தால் மட்டுமே நம்முடைய உரிமைகளை, நாம் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற உரிமையும் நம்முடைய வாக்குகளையும் செய்து நல்லவர்களை ஆட்சியில் அமர்த்த இது ஒரு நல்ல சிறந்த வழியாக இருக்கும் என்பதை வலியுறுத்தும் விதமாக இந்த நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சிலும் தமிழ் கல்லூரியும் இணைந்து.
கோவை மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குநர் அவர்கள் திருமதி கலைச்செல்வி அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தேர்தலை நாம் திருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்திய அரசு மற்றும் தமிழக அரசினுடைய முயற்சியாலே இந்த வருடம் நடைபெறக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் 2024 நாளைய இந்தியாவின் சிற்பிகளான மாணவ கண்மணிகள் ஒருவர் கூட இந்த தேர்தலிலே ஓட்டளிக்காமல் இருந்துவிடக் கூடாது என்பதற்காக தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளில் இருந்தே பல்வேறு நிகழ்ச்சிகளை பல்வேறு கல்லூரிகளிலே நம்முடைய கல்லூரி முதல்வர்கள் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நம்முடைய கோவை மண்டலத்திலே இருக்கக்கூடிய அரசு, அரசு உதவி பெறும் தனியார் கல்லூரிகளிலே நிறைய நிகழ்ச்சிகள், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. அந்த வகையிலே இன்றைக்கு நம்முடைய தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் தமிழ் கல்லூரி முன்னெடுப்பு செய்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்தியாவின் தலையெழுத்தை உங்கள் விரல் நுனியிலே எழுதுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது மாணவர்களே. ஆகவே நீங்கள் அனைவரும் கட்டாயம் 19ஆம் தேதி மறக்காமல் ஓட்டளித்து நாளைய இந்தியாவில் உங்களுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொண்டு என்னுடைய பாராட்டுதல்களை மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, நிறைவாக நம்முடைய கல்லூரி முதல்வர் அவர்கள் ஒரு நிமிடம் கடைசியில நன்றி சொல்லுவார், ஒரே ஒரு நிமிடம். அதற்கு முன்னாலே நம்முடைய மாவட்ட ஆட்சியர் சார்பிலே கலந்து கொண்டிருக்கிற மகளிர் திட்டத்தினுடைய இணை இயக்குனர் திருமதி சந்திரா அவர்கள் சிறு உரையை ஆற்றி இந்த நிகழ்வை தொடங்கி வைப்பார்கள். இந்த நிகழ்வை தொடங்கி வைப்பதற்கு கொடி அசைப்பதோ அதெல்லாம் கிடையாது. அவர்கள் தொடங்கி வைக்கிறேன் என்று சொன்ன உடனே எல்லோரும் கைதட்டி அதை தொடக்கத்தை உறுதி செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இப்படி ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி மாவட்ட நிர்வாகத்தோட சார்பா நாங்க வந்து எல்லா கல்லூரிகள், எல்லா பொது இடங்கள்ல இருந்து நிறைய இடங்கள்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்ல இருந்து சீனியர் சிட்டிசனா 85 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து கண்டிப்பா ஓட்டு போடணும். ஏன்னா இன்க்ளூசிவ் எலெக்ஷன்ஸ் அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கின ஒரு தேர்தலா இது இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல மாவட்ட நிர்வாகம் செயல்பட்டு இருக்கு. அதுக்கு உறுதுணையா இப்படி ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணி இங்க இருக்கிற மாணவர்கள், ஆசிரியர்கள், நுகர்வோர் அமைப்புகள், இல்லாம பப்ளிக்ஸ் இதை பாக்குறவங்க, வாக்கர்ஸ் கிளப் இங்க வந்து போறவங்க அனைவருக்கும் ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியா இது இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது ஒரு நல்ல ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணதுக்கு கல்லூரி நிர்வாகத்திற்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்க எல்லாருமே பேசிட்டாங்க நம்மளோட ஜனநாயகம் எவ்வளவு ஸ்பெஷலானது, எவ்வளவு சிறப்பானது, நம்ம எவ்வளவு ஒரு முக்கியமான நாட்டில் இருக்கோம் அப்படிங்கிறத. என்னன்னா எல்லா நாடுகளுமே வாக்குரிமை கொடுத்திருந்தாலும் எல்லாருக்குமே வந்து வாக்குரிமை கொடுக்கல. ஒரு சில நாடுகள்ல வந்து வசதியானவங்க தான் ஓட்டு போட முடியும், ஒரு சில நாடுகள்ல ஆண்கள் தான் ஓட்டு போட முடியும், ஒரு சில நாடுகள்ல இவ்வளவு டாக்ஸ் கட்டினீங்கன்னா ஓட்டு போட முடியும், இவ்வளவு படிச்சிருந்தா ஓட்டு போட முடியும். எக்கச்சக்க டிஸ்பாரிட்டிஸ் இருக்கும்போது நம்மளுடைய நாடுதான் முதல் முறையா 1950ஸ்ல ஃபர்ஸ்ட் டைம் எல்லாம் நமக்கு வாக்குரிமை கொடுக்கும் போதே யூனிவர்சல் அடல்ட் பிரான்சைஸ்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல. 18 வயது நிரம்பிய அத்தனை பேரும் ஜாதி, மத, இன, மொழி, படிச்சவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன், எந்த பாகுபாடுமே இல்லாம நம்ம ஓட்டு போட்டு நம்மளை யார் ஆட்சி செய்யணும், நமக்கு யாரு நல்லது பண்ணுவாங்க, நம்ம வெல்ஃபேர் ஓரியன்ட் கவர்மெண்ட் எது இருக்கும், எதை செலக்ட் பண்ணலாங்கிற உரிமையை வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுக்குதான் வந்து நம்ம ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மத்தியிலும் மாநிலத்திலும் தேர்தல் நடத்தி நம்மளை ஆட்சி செய்யறவங்களை நம்ம தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான தேர்தல் தான் வருகிற 19ஆம் தேதி நம்மளோட தமிழ்நாட்டுல நடக்க இருக்கு. இங்க இருக்கிற அத்தனை பேரும், அது ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸா இருந்தாலும் சரி, 85+ இருக்கோம் மேடம் நாங்க, சீனியர் சிட்டிசன் ஓட்டர்ஸா இருந்தாலும் சரி, அனைவரும் நீங்களும் ஓட்டு போடுங்க. உங்களுடைய வீடுகள்ல இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸ், தெரிஞ்சவங்க, பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க, இல்ல நான் ஓட்டே போட மாட்டேன், ஓட்டு போட்டா எனக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு இருக்கிற அத்தனை பேரையும் கன்வின்ஸ் பண்ணி ஓட்டு போட வைங்க. கம்பல்சரி எல்லாருமே ஓட்டு போடணும். நம்மளுடைய கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய துறைகள்ல வந்து நாட்டுல இந்திய அளவிலையும் சரி, தமிழ்நாடு அளவிலையும் சரி முன்னணியில இருக்கும். இதுலயும் நம்ம அதிகபட்சமா ஓட்டு போட்டு முன்னிலையில வரணும்னு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நல்லதொரு நிகழ்வை தொடங்கி வைப்பதற்கு எனக்கு வாய்ப்பு அளித்ததற்கு நன்றி.
நன்றி உரைக்கு முன்னால நம்முடைய அடிகள் பெருமகன் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்வார்கள்.